ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில இந்த கான்ஃபரன்ஸ் மூலமாக தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளுக்குண்டான சகல ஆசீர்வாதத்தினால நம்மினால ஒவ்வொரு நடத்துவாராக. ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம். ரோமர் 12:12. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். தேவன் நம்மோடு கூட இந்த நாளிலே இடப்படுகிறதான வார்த்தை நம்பிக்கையிலே சந்தோஷம், அதாவது விசுவாசத்திலே சந்தோஷம் என்று சொல்லலாம். நம்பிக்கை என்பது நமக்கு விசுவாசத்தை குறிக்கிறதாய் காணப்படுகிறது. அதனால விசுவாசங்களின் தகப்பனாகிய ஆபிரகாமை குறித்து பார்க்கும்போது தேவன் கொடுத்த வார்த்தையில அவர் நம்பி அல்லது விசுவாசித்து அவர் கடந்து சென்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல முதல் 3 வார்த்தைகளை நம்ம பார்ப்போம்னு சொன்னா, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ என்று சொல்லுகிறதை நாம் அங்கே வாசிக்க முடியும். நான் அவர் சொல்றாரு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்கிறார். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்களா உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னார். நான் நான்காம் வசனம் தான் முக்கியமான வசனம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான் என்று பார்க்கிறோம். இப்ப தேவனுடைய வார்த்தையை முழுவதுமாய் கீழ்ப்படிந்து தான் போகிற இடத்தை அறியாமல், போகிற பாதைகள் கூட சரியாமல் அறியாமல் அவர் காண்பித்த சொன்ன ஒரு வார்த்தையை முழுவதுமாக நம்பி, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தையை விசுவாசத்தை நம்பி, வார்த்தையை நம்பி அவன் விசுவாசத்துல நம்பிக்கையோடு கூட அவன் செல்கிறதை பார்க்கிறோம். எவ்வளவு ஒரு நம்பிக்கை! அந்த நம்பிக்கை நமக்கும் ஒரு நம்பிக்கை உண்டு. என்ன நம்பிக்கை? நமக்கு மிக முக்கியமான ஒரு நம்பிக்கை, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அது சீக்கிரத்திலே வரப்போகிறார் என்று நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த அவருடைய வருகைக்காக நீங்களும் நானும் ஆவலாய் நம்பிக்கையாய் காத்திருக்கிறோம், அல்லது விசுவாசத்தோடு நாம் காத்திருக்கிறோம். மரித்தவர்கள் தெசலோனிக்கேயில் நம்ம வாசிக்க முடியும். 1 தெசலோனிக்கே 4ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்க முடியும்.
கர்த்ததாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே இருப்போம் என்று இங்கே 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 14-15 நம்ம வாசிக்க முடியும். அப்போ கர்த்தர் ஒரு நாள் வரப்போகிறார். ஆமாம், அவருக்கு உயிரோடு இருக்கிற நாமும் அப்பொழுது நாம் அவருக்கு கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுது கர்த்தருடனே கூட இருப்போம் என்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் நமக்கு உண்டு. அப்போ நாம் நம்பிக்கையில சத்தியத்துல நாம் எப்பொழுதும் எப்படி இருக்கணுமா? சந்தோஷமா இருக்க வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. அப்ப நம்பிக்கை விசுவாசத்துல நாம் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாய் இருக்கிறது நமக்கு முக்கியமாய் காணப்படுகிறது. இரண்டாவது காரியத்தை நம்ம பார்க்கிற போது உபத்திரவத்திலே பொறுமையாய் இருங்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போ உபத்திரவத்துல பொறுமை என்று சொல்லும் பொழுது நமக்கு யோபு ஞாபகத்திற்கு நமக்கு கண்டிப்பாக வரும். அப்ப யோபு 1ஆம் அதிகாரத்துல நம்ம பார்ப்போம் சொன்னா 21 சொல்றார், யோபுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக 10 பிள்ளைகளை பெற்றெடுத்து பயங்கரமான அதிகமான 7000 ஆடுகள் இருந்தது, 3000 ஒட்டகங்கள் இருந்தது, 500 ஏர்மாடுகள் இருந்தது, 500 கழுதை மிருக ஜீவன்கள், இப்படி திரளான வேலைக்காரர்கள் அவர்களுக்கு இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். 10 பிள்ளைகள் இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் ஒரு சூழ்நிலையில எல்லாம் அவரை விட்டு போய்விட்டது. எல்லாம் எல்லாம் திடீர்னு ஒரு இமை ஒரு கனவு போல எல்லாம் மறைந்து போனார்கள். 10 பிள்ளைகளும் மறைத்து போனார்கள். ஆனாலும் இந்த உபத்திரவத்துல அவர் இருந்த பொறுமையை நாம் பார்க்க முடியும். யோபு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்கிறது, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று ஒரு பொறுமையோடு கூட தேவ சமூகத்துல அவரை தேவனை தூஷிக்கல. ஆனால் அவன் மனைவி அவனை தூஷித்து நீ ஜீவனை விடு, செத்துப்போ என்று சொல்கிறார். ஆனாலும் பொறுமையோடு கூட இந்த யோபு தேவனுக்குள்ளாக காத்திருந்தான். எவ்வளவு ஒரு பொறுமையாய் காத்திருந்தான். ஆபிரகாம் விசுவாசியின் தகப்பன்னு சொல்றாரு. ஆபிரகாம் கூட தன்னுடைய மகனை தேவன் பலி செலுத்தும்படியாய் கேட்கும் பொழுது அவன் சந்தோஷமாக அதிகாலமே எழுந்து தேவன் தன்னுடைய மகனை கூட்டிக் கொண்டு மோரியா மலை கொண்டு பலியிடும்படியாய் கடந்து செல்கிறார். எவ்வளவு ஒரு வைராக்கியமோடு பொறுமையோடு கூட எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் தெய்வ சமூகத்துல மகனை பலி செலுத்தும்படியாய் தேவன் 100 வயசுல கொடுத்த ஒரு மகனை பலி செலுத்துவதற்கு எவ்வளவு ஒரு வாஞ்சையோடு நம்பிக்கையோடு பொறுமையோடு கூட அவர் சென்றிருக்கிறார் என்று நாம் முதலை பார்க்க முடியும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இதெல்லாம் நமக்கு மாதிரியாய் எழுதப்பட்டு வைத்திருக்கிறதாய் காணப்படுகிறது. மூன்றாவது காரியத்தை நம்ம பார்ப்போம் சொன்னா, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்பதுதான் முக்கியமான ஒரு காரியம். இப்ப நமக்கு பாடலை கூட ஐயா பாடும் பொழுது அவர் சொன்னார், சியோனிலே சுவிசேஷகர் ஜெப ஐக்கியம் கொள்வோம், ஜெப வீரராய் சிலுவை யாத்திரை செல்வோம். அப்ப ஜெயம் கொண்டோராய் ஜெப வீரராக சிலுவை யாத்திரை செல்வோம். அப்போ ஜெபம், அப்ப ஜெப வீரராக ஜெபிக்கிறதுல உறுதியாய் தரித்திருக்க வேண்டியது மிகவும் முக்கியமான ஒரு காரியமாய் காணப்படுகிறது. ஜெபத்துல உறுதியாய் தரித்திருக்கிற ஒரு காரியம். யார் அப்படி ஜெபத்துல உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்று நம்ம பார்க்கும் பொழுது, தானியேல் 6ஆம் அதிகாரத்துல 9 மற்றும் 10 வசனத்தை பார்க்கும் பொழுது, அப்படியே தரியு ராஜாவாகிய தரியு அந்த கட்டளை பத்திரத்திற்கு கையெழுத்து வைத்தான். தானியேல் என்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ள போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளையும் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். அல்லேலூயா, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எந்த சூழ்நிலை மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை அல்ல. தேவனே அந்த ராஜாவை தொழுது கொள்ள வேண்டும். ராஜாவை, தரிய ராஜாவை நமஸ்கரிக்க வேண்டும், சேவிக்க வேண்டும். இன்னும் 30 நாள் டைம். இந்த நாட்களுக்குள்ளாக தேவ அந்த மனுஷனை என்ன பண்ணணுமா, இவங்க அவரை ராஜாவே வாழ்க என்று என்ன சொல்லணும். ராஜாவை வணங்கணும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அதை குறித்து எந்த ஒரு கவலைப்படாதபடிக்கு தேவனை நோக்கி முன்பு செய்து வந்தபடியே, முன்பு செய்தபடியே. அப்ப என்ன பண்ணியிருக்காரு, ஆரம்பத்துல இருந்து பிகினிங்ல இருந்து தேவனை 3 வேளையும் அந்தி சந்தி மத்தியான வேளையில தேவனை தொழுது கொண்டதான ஒரு தேவ மனிதனாய் காணப்படுகிறார். ஒரு ஜெபத்துல உறுதியாய் தரித்திருக்கிற ஒரு தேவ மனிதனாய் காணப்படுகிறார். வேதத்தில் அநேக தேவதாசர்கள் உண்டு. நாளும் தானியேலோ தனக்கு வந்த முன்னிருந்த ஒரு சூழ்நிலையில பயங்கரமான ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையிலையும் தேவனை நோக்கி பார்த்தார். எனவேதான் இவருடைய தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாதபடினால அவரை தூக்கி சிங்கக்கபியிலே போடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தர் தானியேலோடு இருந்தபடினால சிங்கத்தின் வாயை கட்டினார் என்று பார்க்கிறோம். அப்போ ஜெபத்தினுடைய வல்லமையை, ஜெபத்தினுடைய உறுதியை நாம் பார்க்கிற பொழுது நாம் மேன்மைப்படுத்துகிறவர்களாக, தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக, உயர்த்துகிறவராய் காணப்படுகிறார். எவ்வளவு ஒரு நல்ல தேவனை நீங்களும் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காலவேளையில தேவ சமூகத்துல நிற்கிறதானே அருமையான சகோதரனை சகோதரியை, நாம் எப்படிப்பட்டதானே நம்முடைய நம்பிக்கை அல்லது பொறுமை அல்லது உறுதி நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறது. நம்பிக்கையிலே சந்தோஷம், அதாவது விசுவாசத்துல நாம் சந்தோஷமா இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மோட கூட இருக்கிறார். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உம்முடைய கோலும் உமது தடியும் தேற்றும் என்று தாவீது சொன்னது போல விசுவாசத்துல நம்பிக்கையில ஒரு சந்தோஷம் நமக்கு காணப்பட வேண்டும். உபத்திரவத்துல யோபை போல பொறுமையா இருக்க வேண்டும். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று அவருக்குள்ளாக ஒரு பொறுமையாக இருந்தபடினால கர்த்தர் பிற்பாடு அவன் இரண்டத்தனையாக தேவன் அவனை ஆசீர்வதித்ததை பார்க்கிறோம். மீண்டுமாக அதே 10 பிள்ளைகளை கொடுத்தார். இப்போ மற்ற ஏர்மாடுகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கும் பொழுது 7,000 மாடுகளுக்கு அவருக்கு 12,000 14,000 மாடுகளாக அப்படியாக தேவன் 2 மடங்காய் ஆசீர்வதித்தார். ஆனா பிள்ளைகள் மாத்திரம் 10 பேர் தான் பிறந்தாங்க என்று நம்ம சொல்லக்கூடும். ஆனால் வேதம் தெளிவுபடுத்துகிறது நமக்கு, அவருடைய பிள்ளைகள் தேவ சமூகத்துல மீதி 10 பேர் தேவ சமூகத்துல இருக்கிறார்கள். இப்போ 10 பேர்கள், மொத்தம் அவருக்கு 20 பேர்கள் தேவ சமூகத்துல ஒவ்வொரு நாள் போய் முகமுகமாய் அந்த 10 பிள்ளைகளை காண்பேன் என்று ஒரு விசுவாசம் அவருக்கு நம்பிக்கை இருந்தது, உறுதி இருந்தது. அல்லேலூயா. எனவேதான் தேவன் எல்லாவற்றையும் இரண்டத்தனையாக ஆசீர்வதிக்கிற கர்த்தர். இந்த காலவேளையில அந்த கர்த்தரை நீங்களும் நானும் சேவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் இந்த சத்தியத்துல நாம் உறுதியாய் தரித்திருந்து தேவனுக்குள்ளாக நித்தமும் அனுதினமும் அனுதினமும் ஜெபத்துல நம்பிக்கையில உபத்திரவங்களில எல்லாவற்றிலேயும் தேவனுக்குள்ளாக நாம் ஒரு உறுதியாக நம்பிக்கையில பொறுமையாயும், நம்பிக்கையில சந்தோஷமாயும், உபத்திரவத்துல பொறுமையாயும், ஜெபத்துல உறுதியாயும் தரித்திருக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. இந்த வார்த்தையின்படியாக நாம் தேவனுக்குள்ளாக நாம் தைரியத்தோடு ஒவ்வொரு நாளும் கேட்ட வார்த்தையின்படியாக ஜீவிக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. தேவன் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென். ஆமென்.